முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழ இருக்கிற
இந்த பொம்மையின் கைவிரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.
பார்த்துட்டு இருக்கிறது ரோஸ் மிக்ஸுங்க. ரோஸ் மிக்ஸ் ரோஜா செடிக்கு மட்டும்தான் போடணுமா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஏன்னா எல்லா விதமான பூச்செடிகளுக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த ரோஸ் மிக்ஸோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நிறைய கஸ்டமர்ஸ் சொல்றது நர்சரியில நாங்க ரோஜா செடி வாங்கும் போது நல்ல பெரிய பூவா இருக்குது மேம், வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செடியெல்லாம் ஒல்லி ஒல்லியா பென்சில் மாதிரி ஆயிடுது, மொட்டே வர மாட்டேங்குது, அப்படி மொட்டு வந்தாலும் எங்களுக்கு பெரிய சைஸ்ல பூக்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எல்லாருமே இந்த ரோஸ் மிக்ஸ் யூஸ் பண்ணலாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இது ஆர்கானிக் ஃபெர்டிலைசர். எப்சம் சால்ட் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இது பாக்குறதுக்கு உங்களுக்கு சக்கரை மாதிரியே இருக்கும். இது பாத்தீங்க அப்படின்னா சாயில் மிக்ஸாவும் யூஸ் பண்ணலாம், நீங்க வந்து வாட்டர் மிக்ஸாவும் யூஸ் பண்ணலாம். ஒன் லிட்டர் வாட்டர்ல ஒரு ஸ்பூன் போட்டு செடிங்க மேலேயே நீங்க தெளிச்சு விடலாம். சாயில்ல நீங்க இதை யூஸ் பண்ணும்போது என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நர்சரியில இருந்து வாங்கிட்டு வர செடிகளோட புது வேர்கள் வந்து உங்களுக்கு குயிக்கா சாயில்ல வந்து ஃபார்ம் ஆகும். அதுக்காக எப்சம் சால்ட் நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்தது சீவிட் கிரானுவல்ஸ். நான் முன்னவே சொன்ன மாதிரி எல்லாருமே செடி வைக்கணும்ன்ற இன்ட்ரெஸ்டோட இருக்கீங்க. ஆனா அதை எப்படி கேர் பண்ணணும், என்ன மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுத்தா செடி வந்து நல்லா புஷியா வரும் அப்படின்றது தெரியாம விட்டுறாங்க. சீவிட் கிரானுவல்ஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா மெலிசா இருக்கிற செடி கூட உங்களுக்கு நிறைய கிளைகள் கொடுத்து புது புது தளிர்களோட உங்களுக்கு பட்ஸ் வரும். இது பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி இருக்கும். நீங்க சாயில்ல போடும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடலாம். செடியோட மெச்சூரிட்டியை பொறுத்து இதோட மெஷர்மெண்ட் மாறும். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ்ங்க. Humic acid, panchagavya, seaweed liquid, humic drop, Prozyme, அது மட்டும் இல்லாம ஃபிஷ் அமினோ ஆசிட், இது எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. உங்களுக்கே தெரியும், நம்ம வீடியோஸ் பார்த்திருந்தீங்க அப்படின்னா நம்ம நாட்டு மாடெல்லாம் காட்டியிருப்போம். பஞ்சகாவியா, நாட்டு மாட்டு பஞ்சகாவியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். நம்ம வந்து அது ஓனா ரெடி பண்றோம். ஃபிஷ் அமினோ ஆசிட்டும் நம்ம ஓனா ரெடி பண்றோம். நம்மளோட எஸ்ஜே ஆர்கானிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் நீங்க யூஸ் பண்ணும்போது ஒரு லிட்டர் வாட்டருக்கு ரெண்டு எம்எல் போட்டீங்க அப்படின்னாவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எவ்ரி பிப்டீன் டேஸ் ஒன்ஸ் நீங்க வந்து பஞ்சகாவியா அண்ட் மீன் அமிலம் மாத்தி மாத்தி ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா செடி வந்து எந்த பூச்சி தாக்குதலும் இல்லாம நல்லா கிரீனிஷா வரும். நீங்க எந்த ஃபெர்டிலைசர் கொடுத்தாலுமே ஒரே ஃபெர்டிலைசர் கண்டினியூஸா கொடுக்காதீங்க. டென் டேஸ் ஒன்ஸ் நீங்க ஃபெர்டிலைசர் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லா கிடைக்கும். பார்த்துட்டு இருக்கிறது பெர்லைட்டுங்க. உங்களுக்கு பாக்குறதுக்கு ஏதோ பொறி மாதிரி இருக்கும். இது வந்து இன்டோர் பிளான்ஸோட ஸ்பெஷல். நம்ம வந்து இன்டோர் பிளான்ஸ்க்கு சன்லைட் கிடைக்காது. அதனால நம்ம இந்த பெர்லைட் யூஸ் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா சன்லைட்ல கிடைக்கக்கூடிய சத்துக்கள் வந்து இந்த பெர்லைட்ல கிடைக்கும். நம்ம கடையோட ஸ்பெஷல் பெர்லைட் அப்படின்னே சொல்லலாம். இது மேக்சிமம் ஆன்லைன்ல தான் கிடைக்கும். ஆனா நம்ம ஷாப்ல வந்து இது அவைலபிளா இருக்கு. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இயற்கை உரங்கள் மட்டும் இல்லாம நம்ம கிட்ட கார்டன்ஸ்க்கு தேவையான டூல்ஸ்ல இருந்து மணி பிளான்ட் வைக்கிறதுக்கான இது கட்டர், ப்ரூனர், ஸ்ப்ரேயர் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. ஸ்ப்ரேயர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் சைஸ்ல இருந்து ஃபைவ் லிட்டர் சைஸ்.